குழித்துறையில் டெம்போ மோதி டிரைவர் படுகாயம். திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் பால்ராஜ். இவர் இன்று தன்னுடைய மினி டெம்போவில் கருப்பு கட்டி ஏற்றிக்கொண்டு கேரள மாநிலம் திருவனந்தபுரம் கொண்டு சென்று பின்னர் கருப்பு கட்டியை அங்கு இறக்கிவிட்டு திரும்பி திருநெல்வேலியை நோக்கி சென்று கொண்டிருந்தார். மினி டெம்போ குழித்துறை பகுதியில் வந்தபோது எதிரே வந்த மற்றொரு டெம்போ ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து மினி டெம்போ மீது பயங்கரமாக மோதியது. இதில் மினி டெம்போ அப்பளம் போல் நொறுங்கியது. மேலும் மினி டெம்போவை ஓட்டி வந்த பால்ராஜ் என்பவர் படுகாயம் அடைந்தார். அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தகவல் அறிந்து அங்கு வந்த களியக்காவிளை போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விபத்தினையடுத்து குழித்துறை பகுதியில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.